ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி, அதாவது சவுதி அரேபியாவில் உள்ள ஜவாஜா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வெளிநாட்டவர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து reentry visa வந்து வழங்கியிருப்பாங்க. ஆனால் அந்த reentry விசாவை அந்த வெளிநாட்டவர் வந்து பயன்படுத்தி ஊருக்கு வந்து செல்லாமல் வந்து இருந்திருப்பார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த reentry விசாவை ஒன்று பயன்படுத்தி ஆகணும், இல்லைன்னா அதோட வேலிடிட்டி முடியறதுக்குள்ளே வந்து அந்த reentry visa வந்து கேன்சல் பண்ணணும். அப்படி வந்து செய்ய தவறினால் ஆயிரம் ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலை தான் வந்து சவுதி அரேபியாவுடைய ஜவாஜா தரப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரீசெண்டாக சவுதி அரேபியாவில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். அப்படி என்ன தான் சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, அதாவது சவுதி நாட்டு குடிமகனை, அதாவது சவுதி அரேபியாவுடைய குடிமகனை தீ வைத்து எரித்த வழக்கில் வங்காளதேச நாட்டை சேர்ந்த பெண் ஒருவருக்கு மரண தண்டனை வந்து தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபிய பிரஜையை கொன்ற பெண்ணுக்கு இந்த மரண தண்டனை எங்கன்னா வங்காளதேசத்தில் வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. அப்போ என்ன தான் நடந்துச்சு அப்படின்னா, அதாவது உறங்கி கொண்டிருந்த பூர்வீக குடிமகன் ஒருவரை தீ வைத்து எரித்து கொன்றது தான் இந்த வழக்கு. வங்காளதேசோட நாட்டை சேர்ந்தவர் வந்து இந்த மாதிரி பூர்வீக குடிமகனான ஒதே பின் அலியான் பின் அலி அல்ஷாமாரியை கொன்ற வழக்கில் இப்போ தூக்கிலிடப்பட்டிருக்கிறாரு. அதாவது தூங்கி கொண்டிருந்த பொழுது அவர் படுக்கையில் பெட்ரோலை ஊற்றி கொலை செய்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக தான் மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சவுதி அரேபியாவில் பசுமையான பகுதிகளில் வந்து வாகனங்களை ஓட்டுனா பத்தாயிரம் ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. வனவிலங்குகளுக்கான தேசிய மையத்தால் நியமிக்கப்பட்ட ஒதுக்கப்படாத இருப்பு பகுதியில் வாகனங்களை ஓட்டினால் பத்தாயிரம் ரியால் அபராதம் வந்து விதிக்கப்படும் என்று சுற்றுச்சூழல், நீர் மற்றும் விவசாய அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பசுமையான இடங்கள் வழியாக வாகனங்களை ஓட்டுவதால் தாவரங்களை வந்து அழிக்கப்படும் காரணத்தினாலும் இயற்கை சுற்றுச்சூழல் அமைப்புகளில் வந்து பாதிப்பு மற்றும் மண் உற்பத்தி திறன் வந்து குறைகிற காரணத்தினால, அதாவது பசுமையான பகுதிகளில் வந்து வாகனம் ஓட்டினால் பத்தாயிரம் ரியால் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றத சவுதி அரேபியா தரப்புல வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் வந்து இந்த சிகரெட்டு விலை வந்து ரெண்டு முதல் நாலு ரியால் வரை வந்து அதிகரித்து இருக்குது. அதாவது மொத்த விநியோக முகமைகள் வந்து இந்த இதை உயர்த்திருக்கிறாங்க. ஒரு பாக்கெட்டுடைய விலை ஒரு ரியாலிருந்து ரெண்டு ரியாலாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது வியாபாரிகள் வந்து விலைகளை வந்து உயர்த்தி உள்ளதாகவும் வியாபாரிகள் தரப்புலேருந்தும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ சில நண்பர்கள் வந்து என்ன கேட்டாங்கன்னா, நாங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து விடுமுறைக்காக, அதாவது reentry விசாவில் வந்து சென்றோம், இப்போ திரும்ப வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து வர முடியல, ஒரு ஒரு வருஷம் ஆகி ஆகிடுச்சு, எங்களால் விசிட் விசாவில் வேறு ஒரு நிறுவனத்துக்கு வந்து போக முடியுமா, ஏதாவது பிரச்சனை வந்து இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி வந்து போக முடியாது. அதாவது நீங்கள் reentry விசாவில் வந்து சென்று சவுதிக்கு வந்து திரும்பாத பட்சத்தில் உங்களால் குறைஞ்சது மூன்று வருஷம் வந்து திரும்ப வேறு விசாவில் நீங்கள் விசிட் விசாவாக இருந்தாலும் சரி, ஒர்க் விசா இருந்தாலும் சரி, எந்த விசாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த மாதிரி அதாவது போக முடியாது. அப் வேணால் அதே ஸ்பான்சர் அதே கம்பெனி கிட்ட வந்து திரும்ப வந்து புதிய விசா எடுக்க சொல்லி நீங்கள் வந்து போகலாம். மற்றபடி வேறு ஒரு நிறுவனத்துக்கு விசிட் விசாவில் கூட வந்து போக முடியாது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸு. மேலும் இந்த மாதிரி வந்து விசிட் விசாவில் வந்து செல்கிறவங்க வந்து நீங்கள் இந்திய விமான நிலையத்திலேருந்து சென்றாலும் சரி, சவுதி விமானத்தில் கரெக்டாக வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து திரும்ப நீங்கள் எந்த விமானத்தில் வந்தீங்களோ அந்த விமானத்திலேயே உங்களை வந்து திருப்பி வந்து அனுப்பி விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி செயல்களில் யாரும் வந்து ஈடுபட வேண்டாம். சவுதி அரேபியாவுடைய எம்ஓஎல் வெப்சைட், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வெப்சைட்லேயே உங்களுடைய எக்கமா டீட்டெயிலை நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா ஆன் the job இருக்கா, ஆஃப் the job இருக்கா. இப்போ அதாவது ஆன் the job அப்படின்னா நீங்கள் வந்து வேலையில் இருக்கீங்க, எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி அர்த்தம். இதே ஆப்சண்ட் ஃப்ரம் ஒர்க் அப்படின்னு இருந்ததுன்னா அதாவது உங்களுக்கு வந்து குரூப் ஸ்டேட்டஸ் வந்து பதிவாகியிருக்கு, அது வந்து ரிமூவ் ஆகிற வரையும் நீங்கள் வேறு விசாவில், அதாவது வேறு ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு வந்து சவுதி அரேபியாவிற்கு திரும்ப வந்து செல்ல முடியாது. அந்த ஸ்டேட்டஸ் எப்போ ரிமூவ் ஆகுதோ அப்போ தான் வந்து நீங்கள் போக முடியும். இதற்கு குறைந்தது ஒரு மூன்று வருடமாக அது ஆகும். ஸோ அதற்கப்புறம் தான் நீங்கள் ஒரு வேறு ஒரு நிறுவனத்துக்கு வந்து முயற்சி பண்ணணும். அப்படியே முயற்சி பண்ணாலும் நீங்கள் எந்த நிறுவனத்திற்கு வந்து முயற்சி பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட இந்த தகவல்களை தெரிவிப்பதும் நல்லது. விசா நடைமுறைகளில் எந்த ஒரு சிக்கல்களும் வராது அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கங்க. Thank you.